ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கான வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகங்கள் பெறக்கூடிய ராசியாக இந்த துளராசிக்காரர்கள் காணப்படுவார்களா? இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பயிற்சியானது ஏற்படுத்த போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா? இவர்களுக்கு நிதி நிலைகளில் இருந்து குடும்ப சூழ்நிலைகள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஒரு பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். திருமணம், வீடு, நிலம், வாகனம் என அனைத்து அதிர்ஷ்டங்களுமே கொட்ட போகிறது. சனி பயிற்சியால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி என்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைய உள்ளார். அஷ்டம குருவால் பல்வேறு கஷ்டங்கள் துன்பங்களால் தவித்து வந்தவர்களுக்கு இப்பொழுது பல்வேறு நற்பலனை கொடுத்து ஏற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து தர இருக்கிறார் அப்படிங்கிறது குறித்து இப்போ எல்லா விஷயத்தையுமே நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இனி உங்களை யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது. என்னென்ன பலன்களானது கிடைக்க போகிறது, எதில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். துளராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகின்றார் சனி பகவான். கேந்திரத்துக்கும் திரிகோணத்திற்கும் அதிபதி துளராசியில்தான் சனி பகவான் உச்சமடைகின்றார். தொட்டவை அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். வெற்றி மேல் வெற்றி என்று வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நல்ல சுக பலன்களையும் பெறப்போகின்றீர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாக்பேக்ட் அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து இது காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வீட்டில் அனைத்து விதமான நல்ல காரியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நடக்க தொடங்கும். அடுத்த 2.5 ஆண்டுகள் வேலை, கடன், தொழில் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். உங்களுடைய கடன்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தீரப்படும். வியாபாரம் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது அதிகரிக்குங்க. அலுவலகத்தில் சம்பள உயர்வுகளும் பதவி உயர்வுகளுமே உங்களுக்கு கிடைக்கும்.
தற்போது சொல்லப்போனால் 27.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சூப்பர் சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகிறது. இது போல ஒரு நல்ல காலங்கள் இனி வந்து பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே கூட சொல்லலாங்க. திரும்பிய பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். இதுவரை அஷ்டம குருவால் எந்த பக்கம் போனாலுமே பிரச்சனை, அடி வாங்கி இருப்பீர்கள். 6ஆம் வீட்டினுடைய அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வந்து உங்களை வந்து பார்த்திங்கன்னா கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி இருப்பார். அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். துளராசிக்காரர்களுக்கு நிறைய தோல்விகள், வம்பு வழக்குகள், எதிரிகள், நோய், கடன் போன்ற தொல்லைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்திருப்பீர்கள். கிரெடிட் கார்டு வைத்திருப்பவர்கள் படாத கஷ்டமே வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்காது. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்று சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி தாங்க. sani peyarchi அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பயங்களானது ஏற்படும். இந்த ஒரு சனி பயிற்சி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பல்வேறு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பத்திலே இருக்கும். sani peyarchi அப்படின்னாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கெடுதல் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் வந்து முடிவே பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த துளராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மூன்றாம் பாவத்தினுடைய முதலில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால உங்களுக்கு இடம், வாகனம் விற்பதற்கான அமைப்புகளானது வருங்க. விற்றாலுமே கடனை அடைத்து அதிலும் சிறிய லாபத்தையும் நீங்கள் பார்ப்பீர்கள். எதை விற்றாலுமே அதை விட வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமான பொருளையும் வாங்குவீர்கள். குழந்தைகளினுடைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பலன்களானது இப்பொழுது கிடைக்கும். துளராசிக்காரர்களினுடைய மாத்ரு வர்க்கம், வீடு, வாகனம், மனை, அலுவலகம் என அனைத்திலுமே அனுகூலங்களானது உண்டாகும். மீடியா துறைகளில் இருப்பவர்களுக்கு உண்மையான திறமைகளை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் வெகு நாட்களுக்கு பிறகு அமையும். இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா உபயோகித்து கொள்ள வேண்டும். மேலும் புதனினுடைய நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள், உத்தியோகங்கள், வேலை வாய்ப்புகள், அங்கே சென்று வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்வது, அதேபோல் கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு முதலியவற்றிற்கான லாபங்கள், அங்கீகாரங்கள் ஆகியன வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கப் போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அனைத்து விஷயங்களிலுமே அவர்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். ஆனாலுமே இந்த துளராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் தவிர்க்க வேண்டியதாக வந்து இருக்குங்க. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்க உள்ளதுனால நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னர் அது குறித்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து தெரிந்து வைத்திருக்கணுங்க. அது ரொம்ப அவசியமானது. இது போன்ற சின்ன சின்ன திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அகலக்கால் வைக்காமல் பக்குவமாக அனைத்திலுமே கால்களை வந்து பார்த்திங்கன்னா வைக்க வேண்டும்.
குரு 9ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜயோகங்களானது உண்டாகும். டபுள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. வருமானங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பொருளாதாரங்களானது உங்களுக்கு சீராகும். நல்ல பண வரவானது இருக்கும் என்பதனால அதனை புத்திசாலித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்படுத்த வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்டில் வந்து இருக்குதுங்க. இதனால் கணவன் சம்பந்தப்பட்ட மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனங்கள் இருக்க வேண்டும். செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்வது 4ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதனால சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை மீறி கோபங்களுமே வந்து ஏற்படும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உருவாகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யோகா, தியானங்கள் போன்றவற்றில் ஈடுபடுத்திக் கொள்வது நன்மையை பயக்கும். மேலும் பலவிதமான குழப்பங்கள் இருந்துமே திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோள்களை நீங்கள் அடைவீர்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகளானது உதயமாகுங்க. நிதி நெருக்கடிகளானது உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நீங்கள் நடப்பீர். இந்த தன்மை சில அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான, அதாவது மேலெடுத்து தொடர்புகளை உருவாக்கி கொடுக்கும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் புகழினுடைய உச்சியை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே முன்னேறுவீர்கள். அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நண்பர்களினுடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களினுடைய ஒத்துழைப்பை பெற வேண்டுங்க. உடலில் இருந்த நோய்களானது ஒவ்வொன்றாகவே மறைய தொடங்கும். ஆன்மீகத்தில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். எதையுமே நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு நன்மைகளையும் காண்பீர்கள். பந்தயங்கள் போட்டிகளிலுமே வெற்றி வாகையை சூடப்போகின்றீர்கள். பெற்றோர்களுடைய வழியில நிலவி வந்த மன கஷ்டங்கள் இப்பொழுது தீர்ந்து குடும்பத்தில் குதூகலங்களானது நிறையும். நீங்கள் பிரபலமாவீர்கள். உங்களை நாடி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளையும் இப்பொழுது செய்வீர். அதே சமயம் உங்களுடைய பொருளாதார திட்டங்களில் சிறிது தொய்வுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுங்க. சில நேரங்களில் மனம் உணர்ந்து போவீர். இருப்பினுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். சனி பகவானால் வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு தேவையானவற்றையை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்து தேவையற்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேச நேரிடலாம். அதனால் எவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுதாரணமாக கொள்ளாமல் உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தி செயலாற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வருவீர். தேவையற்ற கவலைகள் உங்களுடைய மனதை விட்டு அகலும். உங்களுடைய அணுகுமுறையால் பகைவர்களையும் நண்பர்களாக்கி கொள்வீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு மகிழ்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உரையாடுவீர். அதனால் சிற்சில ஆதாயங்களும் ஏற்படுங்க. சிலருக்கு புதிய வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய பணிகளை சரியாக செய்து முடிப்பீர். அதே நேரம் சில சமயங்களில் காரணம் இல்லாமல் மனதில் தைரியங்களானது குறையும். இந்த சமயங்களில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வந்து இருப்பார்கள். அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்களால் நன்மைகளானது உண்டாகுங்க.
பணவரவுகளுக்கு குறைவுகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். எதிர்பாராத பதவி உயர்வால மகிழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திக்கும் காடி போவீர்கள். அதேபோல் வியாபாரிகளுக்கு கடும் முயற்சிகளுக்கு பின் தகுந்த லாபங்களானது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்களும் குறையுங்க. தடைகள் ஏற்பட்டாலுமே இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து செயல்களையுமே வெற்றியடைவீர். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களையும் தீட்டுவீர். வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமைகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளவும் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணுங்க. அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர். தொண்டர்களினுடைய ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளையும் நீங்கள் பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.